தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். எனக்கு அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க சமாதானமாக நிம்மதியாக இருக்க முடியாம ஏதோ ஒரு தடை காணப்படலாம். பொருளாதாரத்தின் நிமித்தம் ஏதோ ஒரு தடை உங்களுக்கு முன்பாக ஏற்பட்டு கொண்டிருக்கலாம். உங்களுடைய தேவைகள் நிமித்தம், கடன் பிரச்சனை நிமித்தம், ஏதோ ஒரு போராட்டத்தின் நிமித்தம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசீர்வாதமாக இருக்க முடியாம ஒரு தடை காணப்படலாம். உங்களுடைய சரீரத்துல சுகமாக பலனாக இருக்க முடியாம ஏதோ ஒரு தடை இருக்கலாம். இந்த மாதத்தில் தானே தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக நடந்து போய் கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கைக்கு முன்பாக நடந்து போய் கொண்டிருக்கிறார். நடந்து போய் கொண்டிருக்கிறவர் நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர் சர்வ வல்ல தேவனாகிய கர்த்தர். அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்களுடைய தடைகளை எல்லாம் ஆண்டவர் இயேசு இந்த மாதத்திலே தகர்த்தெறிந்து ஒரு சமாதானத்தையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் ஒரு நன்மையும் ஆண்டவராலே கொடுக்க முடியும்.